பிரேமா திகைத்து போனார். சத்யன் தன் மனைவியிடம் இப்படி பேசியதில்லை. என்ன சத்யன், நீ என்னை பார்த்து பேசுறியா? அது இல்லம்மா, மாலினிக்கு சந்தோஷம் கொடுக்கறது என் கடமை. நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க? சத்யனின் குரலில் ஒருவித வலி இருந்தது. பிரேமா கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டார். சரி சரி, உங்களுக்கு என்ன வேணுமானாலும் பண்ணிக்கோங்க, நான் இனிமே பேசல. அவர் அங்கிருந்து சென்றார். மாலினி கண் கலங்கி சத்யனை பார்த்தாள். அவன் தனக்காக பேசியது, தன் தாயிடமே சண்டையிட்டது அவளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. இதுதான் அவள் இத்தனை நாள் ஏங்கிய அன்பு. சத்யன், மாலினி மெதுவாக பெயரை உச்சரித்தாள். சத்யன் அவளின் அருகில் சென்றான். அவளது கண்ணீரை தன் விரல்களால் மெதுவாக துடைத்தான். அழாதே மாலினி, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் விரும்புறேன். மாலினிக்கு தன் செவிகளை நம்ப முடியவில்லை. இத்தனை வருடங்களாக அவள் மனதில் ஏங்கிய வார்த்தைகள் அவை. அவள் சட்டென்று அவன் கைகளை பிடித்து கொண்டாள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சத்யன். நீங்க எனக்காக பேசினதும் இந்த பரிசும் எல்லாமே எனக்கு புதுசா இருக்கு. சத்யன் மெதுவாக புன்னகைத்தான். அவன் மனதில் இருந்த தயக்கம் விலகியது. அன்பை வெளிப்படுத்துவது அத்தனை கடினமல்ல என்பதை அவன் இப்பொழுதுதான் உணர்ந்தான். குளிக்க போகணும் மாலினி, இன்னைக்கு டின்னர் என்ன? சத்யன் சற்று இயல்பான குரலில் கேட்டான். இட்லி தான் சத்யன், நேத்தே சொன்னேனே. மாலினி சிரித்தாள். அவளது முகம் இப்பொழுது கண்ணீரையும் தாண்டி ஒரு பிரகாசத்துடன் இருந்தது. சத்யன் குளிக்கச் சென்றான். மாலினி தன் கையில் இருந்த ரோஜாவை முகர்ந்து பார்த்தாள். அதன் மணம் அவளுக்கு ஒரு புதிய உலகத்தையே கொண்டு வந்தது போல் இருந்தது. அவள் கலரிங் பென்சில்களை பிரித்து பார்த்தாள். அந்த ரோஜா மலர் போல அவர்களின் திருமண வாழ்விலும் ஒரு புதிய காதல் மலரத் தொடங்கியிருந்தது. சத்யன் குளித்து முடித்து வந்ததும் இரவு உணவை முடித்தான். படுக்கை அறைக்கு செல்லும் முன் மாலினியின் காதில் கிசுகிசுத்தான், சீக்கிரம் படுக்கை அறைக்கு வந்துவிடு என்று. இதை கேட்டதும் அவள் வெட்கத்தால் முகம் சிவந்தாள். கணவன் சொன்னதைப் போல தன் வேலைகளை முடித்துவிட்டு படுக்கை அறைக்கு வந்தாள். அங்கே சத்யன் போனில் ஏதோ பார்த்து கொண்டு இருந்தான். மனைவி வந்ததும் போனை அருகில் வைத்துவிட்டு அவளை இழுத்து கட்டி தழுவி கொண்டான். அவள் இதழில் முத்தம் பதித்தான். கணவன் மனைவியின் தாம்பத்தியம் அன்று இரவு முழுவதும் தொடர்ந்தது. மறுநாள் காலை மாலினி மிகவும் சந்தோஷத்துடன் எழுந்து குளித்து கணவனுக்கு தேவையானதை சமைத்து கொடுத்து சந்தோஷமாக அலுவலகத்துக்கு வழி அனுப்பி வைத்தாள்.
மாலினி இரவு உணவிற்காக சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவள் முகம் முழுவதும் நேற்றைய மகிழ்ச்சியின் மிச்சம். சத்யன் குளித்து முடித்து அறைக்கு சென்று விட்டால் நேராக தன் அறைக்கு சென்று விடும் பழக்கம் உடையவன். ஆனால் இன்று அவன் குளித்து முடித்து வந்த பிறகு சமையலறை வாசலில் வந்து நின்றான். மாலினி. மாலினி திரும்பி பார்த்தாள். சொல்லுங்க சத்யன். நேத்து நான் வாங்கிட்டு வந்த அந்த கலரிங் பென்சில்களை பிரித்து பார்த்தாயா? சத்யன் தயக்கத்துடன் கேட்டான். பார்த்த சத்யன், ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மாலினி தன் கைகளில் இருந்த காய்கறிகளை மூடி வைத்துவிட்டு அவன் அருகில் வந்தாள். சத்யன் புன்னகைத்தான். இன்னைக்கு நான் ஆபீஸ்ல வேலையில இருந்தப்ப கூட நீ அதை எடுத்து வரைஞ்சிட்டு இருப்பியோன்னு நினைச்சேன். மாலினிக்கு ஆச்சரியம். அவன் தன்னை பற்றி நினைத்திருக்கின்றான். நான் இன்னைக்கு அத்தைக்கு பாத்திரம் கழுவி வீடு கூட்டி முடிச்சதும் சும்மா ஒரு சின்ன ஸ்கெட்ச் வரைஞ்சு பார்த்தேன் சத்யன் என்றாள் நாணத்துடன். அப்படியா? அத்தைக்கு தெரியுமா? சத்யன் மெல்லிய குரலில் கேட்டான். இல்ல, அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எடுத்து உள்ள வச்சுட்டேன். மாலினி மெதுவாக பெருமூச்சு விட்டாள். நேற்றைய பரிசு விவகாரத்தில் ஏற்பட்ட சலசலப்பு அவளுக்கு நினைவு வந்தது. சத்யன் அவள் அருகில் வந்து மெதுவாக அவள் தோளை தொட்டான். நீ எதையும் மறைக்க வேணாம் மாலினி. உனக்கு பிடிச்சத நீ செய். அம்மான்ட்ட நான் பேசிக்கிறேன் என்று தைரியம் அளித்தான். மாலினிக்கு அவன் மீது ஏற்பட்ட அன்பு ஒரு மலையின் உயரத்தை அடைந்தது. அவன் கையை பிடித்து கொண்டு, நீங்க என் கூட இருந்தா போதும் சத்யன், எனக்கு வேற எதுவும் வேண்டாம் என்று உணர்ச்சி பொங்க சொன்னாள். அவர்களின் இந்த பாசமான உரையாடல் சமையலறையின் மூலையில் நின்று கொண்டிருந்த பிரேமாவின் காதில் விழுந்தது. அவர் முகம் சட்டென்று இருண்டது. மருமகள் மீதான சத்யனின் இந்த திடீர் பாசம் அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இதுவரை இல்லாத பாசமா? இவ ஏதோ மந்திரம் செஞ்சிட்டா போல என்று மனதுக்குள் முணங்கிக் கொண்டார். பிரேமா உடனே அவர்களை நோக்கி வந்தார். என்ன சத்தம் இங்க? சத்யன், நீ இன்னும் ஆபீஸ் ட்ரெஸ்ஸை மாத்தலையா? என்ன சமையலறையில வேலை இல்லாத பொண்ணு மாதிரி நின்னுக்கிட்டு இருக்க? சத்யன் கையை எடுத்துக்கொண்டு, நான் மாலினிக்கு உதவியா இருக்கலாமேன்னு வந்தேம்மா என்றான்.
உதவியா? அவளுக்கு எல்லா வேலையும் தெரியும். நீ போய் உன் ஆபீஸ் விஷயங்களை பாரு என்று சத்யனை போக சொல்லிவிட்டு அவர் மாலினியை பார்த்தார். நீ என்ன மாலினி, உன் புருஷனை சமையலறையில நிக்க வச்சுக்கிட்டு இருக்க? சத்யனுக்கு தலைவலியா இருக்கும். சீக்கிரம் சாப்பாட்டை போடு என்று உத்தரவிட்டார். மாலினி அமைதியாக சரியத்தை என்று சமைக்க தொடங்கினாள். சத்யன் பிரேமாவின் முகத்தை பார்த்துவிட்டு மாலினிக்கு சைகை செய்துவிட்டு தன் அறைக்கு சென்றான். பிரேமா அங்கிருந்து நகரும் வரை சமையலறையின் வேலையை ஒரு கழுகு போல கவனித்தார். இரவு உணவு நேரத்தில் மூவரும் அமைதியாக சாப்பிட்டனர். சத்யன் என்று பிரேமா குறை சொல்லும் முன் மாலினியின் சட்னியை பாராட்டினான். மாலினி, இந்த தக்காளி சட்னி சூப்பர், இன்னைக்கு பிரமாதமா இருக்கு என்றான். பிரேமா உடனே குறுக்கிட்டார். உனக்கு எல்லாமே சூப்பரா தான் இருக்கும் சத்யன், நான் சாப்பிட்றேன், எனக்கு தான் தெரியும். சத்யன் பிரேமாவை ஒரு முறை பார்த்தான். சாப்பாடு பிடித்திருந்தா பாராட்டணுமா, அதுதான் அழகு என்று மெதுவாக சொல்லிவிட்டு மாலினியை பார்த்தான். மாலினியின் கண்களில் நன்றி தெரிந்தது. சத்யன் சாப்பிட்டு முடித்து எழுந்து, நான் கிளம்புற மாலினி என்று சொல்லிவிட்டு இன்று வழக்கம் போல வெறுமனே போகாமல் மெதுவாக அவளது கையை தொட்டுவிட்டு சென்றான். மாலினிக்கு அந்த ஒரு வினாடி தொடுதல் உலகையே வென்ற உணர்வை கொடுத்தது. அவள் பாத்திரங்களை அடுக்கி கொண்டிருந்த போது பிரேமா வந்து நின்றார். என்ன மாலினி, சத்யனுக்கு புதுசா பூ கிஃப்ட்டுன்னு கொடுத்து கொடுத்து உன் கைக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு பாக்குறியா? இதையெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிற்காது. பிரேமாவின் குரலில் அப்பட்டமான பொறாமை தெரிந்தது. மாலினி அமைதியாக தன் வேலையை தொடர்ந்தாள். நான் எதுவும் சத்யனுக்கு செய்யல அத்த, அவர்தான் எனக்கு செஞ்சாரு. அதுக்காக நான் சந்தோஷப்படக்கூடாதா? சந்தோஷப்படு, ஆனா வீட்டு பொம்பளைங்கன்னா ஒரு அடக்கம் வேணும். புருஷன் கூட இப்படி வெளிப்படையா பேசுறதும் கொஞ்சி பழகுறதும் நம்ம வீட்டுக்கு நல்லதில்ல. நான் சொல்றத மறந்துடாத. பிரேமா எச்சரித்து விட்டு சென்றார். மாலினியின் கண்கள் மூடிக்கொண்டாள். பிரேமா ஒரு புறம், சத்யன் இன்னொரு புறம். அவளது மகிழ்ச்சிக்கு ஒரு சிறிய நிழல் விழுந்தது. இந்த குடும்ப வாழ்க்கையில் நான் நேசித்த அன்புக்காக போராட வேண்டி இருக்குமோ என்று பயந்தாள். மறுநாள் மதியம் சத்யன் அலுவலகத்தின் நண்பன் செல்வத்தை சந்தித்தான். என்ன சத்யன், முகத்துல ஒரு புது பொலிவு இருக்கு. மாலினிக்கு கிஃப்ட் கொடுத்தது ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? செல்வம் சிரித்து கொண்டே கேட்டான். சத்யன் தன் மனதில் ஓடியதை சொன்னான். மாலினியின் மகிழ்ச்சியையும் பிரேமாவின் எதிர்ப்பையும் பற்றி விளக்கினான். கிஃப்ட் கொடுத்தது சந்தோஷமாதான் செல்வம், ஆனா அம்மாவுக்கு இது பிடிக்கல. அவங்க நேத்து மாலினியை பேசிட்டே இருந்தாங்க.
இன்னைக்கு அவளுக்கு இன்னும் கஷ்டமா இருக்குமோன்னு பயமா இருக்கு என்றான் கவலையுடன். செல்வம் தலையாட்டினான். சத்யன், இதை நீ ஆரம்பிச்சா ஒரு மாற்றம். மாற்றத்துக்கு எப்பவுமே எதிர்ப்பு இருக்கும். பிரேமா அம்மாவுக்கு பயம். அவங்களோட மகன் உன் மேல அவங்களுக்கு இருந்த முழுமையான ஆதிக்கம் இப்போ மாலினி கிட்ட போகுதோன்னு நினைக்கிறாங்க. ஆதிக்கம் எல்லாம் இல்ல செல்வம். மாலினி என் மனைவி. என் அன்பு அவளுக்கு வேண்டும், அவ்வளவுதான். அதுதான் சத்யன், நீ செய்ய வேண்டியது ஒண்ணுதான். மாலினியின் பக்கம் உறுதியா நில்லு. அம்மா பேசுறப்போ நீ அமைதியா இருந்தா அது மாலினிக்கு அதிக கஷ்டத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அவளை ஆதரி. அம்மா, நீ சொல்றது சரிதான். இன்னைக்கு மாலினி கிட்ட பேசணும், சத்யன் தீர்மானமாக சொன்னான். அவன் மனதில் இன்று மாலினிக்கு என்ன செய்யலாம், எப்படி அவளது மன அழுத்தத்தை குறைக்கலாம் என்ற எண்ணம் ஓடியது. பிரேமாவின் வார்த்தைகளால் ஏற்பட்ட அந்த கசப்பை அன்பின் வார்த்தைகளால் நீக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். மாலினிக்கு அன்றைய நாள் மிகவும் சலிப்பாக இருந்தது. சத்யனின் அன்பு ஒரு புறம் ஆறுதல் அளித்தாலும் மாமியார் பிரேமாவின் வார்த்தைகள் அவளது மனதை கீறின. பிரேமா இன்று காலை முதல் மாலினியை புறக்கணிப்பது போல நடந்து கொண்டார். சமையலறை வேலைகளில் கூட பங்கு கொள்ளவில்லை, எதுவும் பேசவில்லை. அந்த மௌனம் சண்டையை விட அதிக மன அழுத்தத்தை கொடுத்தது. மாலினி மதியம் தன் தோழி பானுமதிக்கு அழைத்தாள். ஹலோ பானு, ஒரு மாதிரி இருக்கு. என்ன மாலினி ஆச்சு? சத்யன் கொடுத்த கிஃப்ட்ல சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சேன். சந்தோஷமா தான் இருந்த பானு. ஆனா அத்தை நேத்துல இருந்து என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்க. சமையல்ல உதவி செய்ய வரல, எதுவும் சொல்லல. அவங்க கத்துனா கூட பரவாயில்ல, இப்படி மௌனமா இருக்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாலினியின் குரல் கரகரத்தது. ஓ, பிரேமா அத்தை தன்னோட சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிட்டாங்களா? இதுதான் அவங்க கோபத்தை காட்டுற வழி மாலினி. சத்யன் உனக்காக பேசுனது அவங்களுக்கு பிடிக்கல என்றாள் பானுமதி. என்ன பண்றதுன்னே தெரியல பானு. சத்யனுக்கு இதெல்லாம் தெரியாது. அவரும் வேலையில ரொம்ப பிஸியா இருப்பாரு. வீட்டுல இந்த மன உளைச்சலை எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல என்றாள் மாலினி ஏக்கத்துடன். நீ கவலைப்படாத மாலினி, இந்த விஷயத்த சத்யன் கிட்ட சொல்லிப்பாரு. உனக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு ஒரு நாள் போயிட்டு வாங்க. ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்க, பானுமதி ஆலோசனை கூறினாள். பார்ப்போம் பானு என்று கூறிவிட்டு மாலினி போனை வைத்தாள். மாலை ஆறு மணி. சத்யன் வீட்டிற்குள் நுழைந்த போது வரவேற்பை வழக்கத்தை விட அமைதியாக இருந்தது. மாலினி மௌனமாக சோஃபாவில் அமர்ந்து ஒரு புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தாள்.
அவள் முகத்தில் இருந்த சோர்வு அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. பிரேமா அம்மாவோ பூஜை அறையில் இருந்தார். சத்யன் நேராக மாலினியின் அருகில் வந்து அமர்ந்தான். என்ன மாலினி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? சத்யன் கனிவுடன் அவளது கையை பற்றினான். மாலினி அவனை பார்த்தாள். அவள் கண்களில் நீர் திரண்டது. ஒண்ணுமில்ல சத்யன், கொஞ்சம் களைப்பா இருக்கு. களைப்பில்ல மாலினி, நேத்து நான் அம்மா கிட்ட பேசினது உனக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிருச்சுன்னு எனக்கு தெரியும். சத்யன் மெதுவாக அவள் தோளை தடவி கொடுத்தான். அம்மா இன்னைக்கு உன் கூட பேசாம இருந்தாங்களா? மாலினி தலையசைத்தாள். ஆமாம் சத்யன், அவங்க கோவமா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. குடும்பத்துல நிம்மதி இல்லாம போயிடுமோன்னு பயமா இருக்கு. சத்யன் அவளது முகத்தை தன் கைக்குள் எடுத்துக்கொண்டான். நிம்மதி எங்கேயும் போகாது மாலினி, நான் உன் கூட இருக்கேன். நீ என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கன்னு எனக்கு புரியுது. உனக்கு ஒரு சின்ன பிரேக் தேவை என்றான். பிரேக்கா? ஆமாம், நாளைக்கு நான் அலுவலகத்துல விடுப்பு எடுத்துக்க போறேன். மாலினி ஆச்சரியத்துடன், சத்யன், உனக்கு முக்கியமான வேலை இருக்கும்னு சொன்னியே, அப்புறம் எப்படி லீவு? வேலையை விட நீ முக்கிய மாலினி. நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போக போறோம். உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன ட்ரிப். இந்த வீட்டை அம்மா சொல்ற வார்த்தைகளை ஒரு நாள் மறந்துட்டு நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேண்டும் என்று உறுதியாக சொன்னான். மாலினியின் முகத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி பரவியது. கண்களில் ஆனந்த கண்ணீர் துளிர்த்தது. அவள் சத்யனின் கைகளை பற்றி கொண்டு, எனக்கு இது போதும் சத்யன், நீ எனக்காக ஒரு நாள் வேலைக்கும் போகாம இருக்கிறதே பெரிய விஷயம் என்றாள். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே பிரேமா பூஜை அறையிலிருந்து வெளியே வந்து அவர்கள் கைகளை பிடித்து கொண்டிருப்பதையும் சிரித்து பேசுவதையும் கவனித்தார். அவருக்கு மனதுக்குள் ஒருவித எரிச்சல் ஏற்பட்டது. மருமகள் என் மகனை இப்படி வசப்படுத்தி விட்டாளா என்று நினைத்தார். என்ன சத்யன், நாளைக்கு என்ன பிளான்? பிரேமா குரலை உயர்த்தி கேட்டார். சத்யன் மெதுவாக திரும்பி, நாளைக்கு நான் ஆபீஸ் போகலாமா? மாலினியும் நானும் காலையில வெளியே கிளம்புறோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு வரோம் என்றான். பிரேமாவின் முகம் சுருங்கியது. வெளியிலையா? ஏன்? இந்த வீட்டில் என்ன குறை? உனக்கு என்ன ஆச்சு சத்யன்? வேலைக்கு லீவு போட்டுட்டு போற அளவுக்கு என்ன அவசியம்? அவசியம் இருக்குமா? மாலினிக்கு ஒரு சின்ன மாற்றம் வேணும், அவ்வளவுதான். நாங்க சீக்கிரமே திரும்பி வந்துடுவோம் என்று சத்யன் சொன்னான். அவன் குரலில் ஒரு உறுதியும் அதே சமயம் பணிவும் இருந்தது. பிரேமா மேலும் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவரது முகத்தில் அப்பட்டமான அதிருப்தி தெரிந்தது.
மாலினியை ஒரு முறை முறைத்து பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். மாலினி பயத்துடன் சத்யனை பார்த்தாள். அத்தைக்கு கோபம் வந்துடுச்சு சத்யன். கவலைப்படாத மாலினி, நான் உனக்காக எடுத்த முடிவு இது. அம்மா அப்புறமா புரிஞ்சுப்பாங்க. நீ நாளைக்கு என்ன போட போற, எங்கெல்லாம் போகணும்னு மட்டும் யோசி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று சத்யன் மாலினிக்கு தைரியம் கொடுத்தான். சத்யனின் இந்த திடமான நிலைப்பாடு மாலினிக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுத்தது. நாளை விடியல் அவளுக்கு ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும் என்று நம்பினாள். மறுநாள் காலை விடிந்தது. வழக்கமாக பரபரப்புடன் காணப்படும் அந்த வீட்டில் இன்று அதிகாலையிலே ஒருவித அமைதி நிலவியது. சத்யன் மாலினி இருவரும் கிளம்ப தயாராகி கொண்டிருந்தனர். பிரேமா அம்மா அதிகாலையிலே எழுந்து பூஜை அறையில் அமர்ந்திருந்தார். அவர்களின் பயணத்திற்கு ஒப்புதல் இல்லாவிட்டாலும் மகனின் முடிவை மீறி எதுவும் பேச அவர் விரும்பவில்லை. மாலினி பூஜை அறையின் முன் வந்து நின்று, அத்தை நாங்க கிளம்புறோம், சீக்கிரமே வந்துடுவோம் என்று மெதுவாக சொன்னாள். பிரேமா கண்களை திறக்காமல் பத்திரமா போயிட்டு வாங்க என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு மீண்டும் கண்களை மூடிக்கொண்டார். அந்த வார்த்தைகளில் இருந்த வெறுமை மாலினியை சற்று சங்கடப்படுத்தியது. மாலினி, சீக்கிரம் கிளம்பு, அம்மாட்ட நான் பேசிக்கிறேன் என்று சத்யன் குரல் கொடுத்தான். சத்யன் மாலினிக்காக பிடித்தமான வெளிர் நீல நிற சுடிதார் ஒன்றை எடுத்து வைத்திருந்தான். இதைதான் உனக்கு ரொம்ப அழகா இருக்கும் என்று அவன் சொன்னபோது மாலினிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. இத்தனை வருடங்களில் சத்யன் தன் உடையை கவனித்ததற்கு கூட இதுவே முதல் முறை. அவன் சொன்னது போலவே அவள் அந்த சுடிதாரில் தேவதை போல ஜொலித்தாள். காலை ஒன்பது மணிக்கு அவர்கள் காரில் புறப்பட்டனர். நகரின் ஓசைகள் மெல்ல மெல்ல குறைய தொடங்கின. சத்யன் மாலினியை பார்த்து, நீ எங்க போகணும்னு ஆசைப்படுற மாலினி என்று கேட்டான். மாலினி சிரித்தாள். நீங்க எங்க கூட்டிட்டு போனாலும் எனக்கும் சந்தோஷம் சத்யன். ஆனா எனக்கு தண்ணீர் இருக்கிற இடம்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு கோயில், குளம் அல்லது ஒரு ஆறு ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும். சத்யன் புன்னகைத்தான். அவன் அவளுக்காக ஒரு இடத்தை ஏற்கனவே தேர்ந்தெடுத்து வைத்திருந்தான். சரி, ஒரு ரகசிய இடத்துக்கு போகலாம். அங்கே அழகான நீரோடை ஓடும். ஒரு சின்ன பழமையான கோவிலும் இருக்கும். மாலினி உற்சாகமாக கைத்தட்டினாள். அவள் முகத்தில் இருந்த அந்த மழலை சிரிப்பு சத்யனுக்கு புதுமையாக இருந்தது. வீட்டில் இருக்கும்போது மாமியாரின் நிழலில் இந்த சிரிப்பை பார்க்கவே முடிவதில்லை. ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு அவர்கள் சிறிய மலைப்பகுதியில் இருந்த ஒரு கிராமத்தை அடைந்தனர். கார் ஓரிடத்தில் நின்றது.
வாங்க மாலினி என்று சத்யன் காரின் கதவை திறந்து விட்டான். அவள் இறங்கி சுற்றி பார்த்தாள். சுற்றி பசுமையான மரங்களும் மலையிலிருந்து ஓடி வரும் நீரோடையும் பறவைகளின் ஒலியும் நிறைந்திருந்தன. மாலினி ஒரு ஆழமான சுவாசம் எடுத்துக்கொண்டாள். அப்பா, என்ன ஒரு சுத்தமான காற்று சத்யன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவ்வளவு அமைதியான இடத்த பார்க்கறேன் என்றாள் மகிழ்ச்சியுடன்.